புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருந்தால் அல்லவை நீங்கி நல்லவை நாடி வரும் என்பது நமது பெரியோர்களின் வாக்கு. அதனாலேயே புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்றே சிறப்பிக்கப்படுகின்றது. சனி பகவான் புரட்டாசி மாதத்தில்தான் அவதரித்தார். சனி பகவானால் விளையும் கெடு பலன்களை குறைப்பதற்காகவே சனிக்கிழமை விரதம் இருக்கும் வழக்கம் தொடங்கியது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறும்.
எத்தனையோ நாமங்கள் பெருமாளுக்கு இருந்தாலும் அதில் கோவிந்த நாமமே அவனுக்கு மிகவும் விருப்பமானது. கோ என்றால் பூமி, விந்தன் என்றால் மீட்டவன். பூமியை வராக அவதாரம் எடுத்து மீட்டவன் கோவிந்தன். கோ என்றால் நல்ல நயமான வார்த்தை, விந்தன் என்றால் உரைப்பவன். உலகம் வாழ விஸ்வரூபம் எடுத்து கீதோபதேசம் உரைத்தவன்.
கோவிந்த என்றால் தீமைகள் விலகும், தோஷங்கள் சொன்னால் இடர்களும் அகலும்.
உன்னை பாடி வந்தோமே, துணை தேடி வந்தோமே, உன்னை பாடி வந்தோமே.